Hi everyone, welcome to Takkunu Hindi YouTube channel. நாம இது வரைக்கும் சில வீடியோஸ்ல குட்டி குட்டி கிளிப்பிங்ஸ் வச்சு அந்த கிளிப்பிங்ஸ்ல என்ன ஹிந்தி வாக்கியங்கள் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து அதை தமிழாக்கம் செஞ்சு படிச்சுட்டு இருந்தோம். அதே மாதிரி இன்னைக்கான வீடியோல அம்பானி அவர்கள் வீட்டு கல்யாணத்துல ஒருத்தவங்க பேசின ஹிந்தி ஸ்பீச்சை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ரொம்ப சின்ன கிளிப்பிங் அது. அந்த கிளிப்பிங்ல அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கறத தெளிவா பார்த்ததுக்கு அப்புறம் அதே மாதிரி வேற என்னென்ன வாக்கியங்கள் நம்ம உருவாக்க முடியும் அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். கொஞ்சம் அதுல இருக்கக்கூடிய கிராமரையும் சேர்த்து படிக்க போறோம். இந்த மாதிரி படிச்சா உங்களுக்கு ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம முதல்ல அந்த ஃபர்ஸ்ட் கிளிப்பிங் பார்த்திடலாம்.
आप सब परिवार हो और आप आए हो, आशीर्वाद दे के जाना, आप सब खाना खा के जाना, बस। Thank you very very much.
இந்த கிளிப்பிங் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ரொம்ப கிளீனா மெதுவா பேசுனனால எல்லாராலையும் ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். இப்போ ஒவ்வொரு வாக்கியமா எடுத்து நம்ம அதுல என்ன தமிழ் அர்த்தம் அப்படிங்கிறதையும் சேர்த்து பார்த்துடலாம். அதுக்கப்புறம் கூட நீங்க இந்த வீடியோவை பாருங்க, அப்ப இன்னுமே கிளியரா அர்த்தத்தோட புரியும். ஸோ ஃபர்ஸ்ட் வாக்கியம் அவங்க பேசினது ஆப் சப் பரிவார் ஹோ. ஆப் அப்படின்னா நீங்க, ஆப் சப் அப்படின்னா நீங்க எல்லாரும். ஸோ நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கு போல இருக்கு. நீங்க அப்படின்னா ஆப் சொல்றோம். ஒருத்தரை நான் மரியாதையா சொல்லும் போது ஆப்னு சொல்றேன். ஆனா எல்லாரையும் நிறைய பேரை பார்க்கணும், பார்த்து சொல்லணும், ஒரு 10 பேரை பார்த்து நீங்க அப்படின்னு சொல்லணும்னா நான் என்ன வார்த்தை யூஸ் பண்ணணும்னு அதுக்குமே நீங்க ஆப் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா இன்னும் தெளிவா நான் நிறைய பேரை குறிப்பிடுறேன் அப்படின்னு சொல்றதுக்காக ஆப் சப் அப்படிங்கிறத யூஸ் பண்றோம். ஆப்புங்கிற வார்த்தை நீங்க இல்ல நீங்க எல்லாரும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே குறிக்கிற ஒரு வார்த்தை தான் ஆப். தெளிவா சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக ஆப் சப் அப்படிங்கிறத சொல்றோம். ஆப் சப் அப்படிங்கறது நீங்க எல்லாரும். பரிவார் ஹோ, பரிவார் அப்படின்னா ஃபேமிலி, குடும்பம். நீங்க எல்லாரும் எங்களோட குடும்பம் அப்படின்னு சொல்றாங்க. ஆப் சப் பரிவார் ஹோ, ஆப் சப் பரிவார் ஹோ. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா ஆப் ஆயே ஹோ, ஆப் ஆயே ஹோ. இதோடைய அர்த்தம் நீங்க வந்திருக்கீங்க. இதுல ஒவ்வொரு வார்த்தையா பார்த்தோம்னா ஆப் அப்படின்னா நீங்க, ஆயே ஹோ அப்படின்னா வந்திருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த ஆயேங்கிற வார்த்தை எனக்கு புதுசா இருக்கு, நான் கேட்டது கிடையாது அப்படின்னா இத பத்தி நான் சின்னதா ஒரு விளக்கம் கொடுக்குறேன். இப்போ வருவது அப்படிங்கிற வார்த்தைக்கு ஹிந்தில ஆ அப்படின்னு சொல்லணும். ஆங்கிற வார்த்தை வருவது. இப்ப ஆங்கிற வார்த்தைய கடந்த கால வார்த்தையா மாத்தணும், பாஸ்ட் டென்ஸ்ல மாத்தணும் அப்படின்னா ஆயா அப்படின்னு மாத்தணும். ஆயா, ஆயி, ஆயே அப்படிங்கிற 3 வார்த்தைகள் இருக்கு.
அதுல இருந்து ஆயேவை இவங்க சூஸ் பண்ணிருக்காங்க. ஏன்னா இவங்க யாரை பார்த்து பேசுறாங்க? நிறைய பேரை பத்தி பேசுறாங்க. அதுவும் இல்லாம மரியாதையான வார்த்தையா வேணும். அதனால ஆயா யூஸ் பண்றதா இல்ல ஆயியா இல்ல ஆயேவான்னு சூஸ் பண்ணும்போது ஆயே தான் கரெக்டா இருக்கும். ஏன்னா நிறைய பேரை பத்தி பேசும்போதும் மரியாதையான ஒருத்தரை பத்தி பேசும்போதும் இந்த ஆயே அப்படிங்கறத தான் எடுத்துக்கணும். ஒருவேளை ஆப் ஆயே அப்படின்னு மட்டும் அவங்க சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வந்தீங்கன்னு அர்த்தமாயிடும். ஆனா ஒரு ஹோவை சேர்த்துக்கிறனால நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னு மாறிடுச்சு. ஆப் ஆயேன்னா நீங்க வந்தீங்க, ஆப் ஆயே ஹோ அப்படிங்கறனால நீங்க வந்திருக்கீங்கன்னு அது மாறிடுச்சு. சோ ஒரே ஒரு வார்த்தையினால டோட்டல் மீனிங்கே மாறுது. இன்னும் சிலருக்கு இந்த டவுட் இருக்கும். ஆப்னு ஸ்டார்ட் ஆகும்போது சில இடங்கள்ல ஹோ சொல்லி முடிக்கிறத கேக்குறோம், சில இடங்கள்ல ஹே சொல்லி முடிக்கிறத கேக்குறோம். எது கரெக்ட், எதை நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்னு ஆரம்பிக்கும் போது நமக்கு ஆக்சுவலா ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கு. நிகழ்காலத்துல பேசும்போது பிரசன்ட் டென்ஸ்ல ஆப் அப்படின்னு ஆரம்பிக்கிறீங்கன்னா நீங்க ஹோ சொல்லியும் என் பண்ணலாம், ஹே சொல்லியும் என் பண்ணலாம். ஹிந்தி புக்ஸ்ல எல்லாம் பார்க்கும்போது ஆப்னு ஒரு சென்டென்ஸ் ஆரம்பிக்கிறாங்கன்னா அவங்க ஹேன்னு தான் மோஸ்ட்லி முடிச்சிருப்பாங்க. இதே பேச்சு வழக்கு ஹிந்தின்னு வரும்போது நிறைய நம்ம ஆப்ல ஆரம்பிக்கிற வார்த்தைகள் வாக்கியங்களுக்கு ஹோன்னு சொல்லி முடிக்கிறத தான் நம்ம கேட்க முடியும். சோ ரெண்டுமே கரெக்ட் தான். ரெண்டு விதத்துல நீங்க எதை யூஸ் பண்ணாலும் கரெக்டா தான் இருக்கும். ஆனா நிகழ்காலத்துல இருக்கும் போதுதான் இந்த ஆப்னு ஆரம்பிச்சா ஹோல முடிக்கிறது, ஹேல முடிக்கிறது, இதெல்லாம் நிகழ்காலம் பிரசன்ட் டென்ஸ்ல மட்டும்தான். கடந்த காலத்திலயோ இல்ல எதிர்காலத்திலயோ இந்த விஷயம் தேவை கிடையாதுங்க. இதுக்கு சில எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்காக ஆப்னு ஆரம்பிச்சு ஹோன்னு முடியுது அப்படிங்கிற மாதிரி சில சென்டென்சஸ். ஆப் கிதர் ஹோ அப்படின்னா நீங்க எங்க இருக்கீங்க. ஆப்னா நீங்க, கிதர்னா எங்க, ஹோனா இருக்கீங்க. ஆப் கிதர் ஹோ, நீங்க எங்க இருக்கீங்க. இந்த இடத்துல பாருங்க, தமிழ் வாக்கியமே பாருங்க. நீங்க எங்க இருக்கீங்க, இருக்கீங்கன்னு தானே சொல்றோம். இருந்தீங்கன்னோ இல்ல இருப்பீங்க அப்படின்னோ நம்ம சொல்லல. கடந்த காலமோ எதிர்காலமோ கிடையாது, நிகழ்காலம். அதனாலதான் நம்ம ஆப்ல ஆரம்பிச்சு ஹோல முடிக்கிறோம். ஆப் கிதர் ஹோ அப்படின்னா நீங்க எங்க இருக்கீங்க. இப்ப ஆப் கஹா ஹோன்னு தான் நான் சொல்லுவேன் அப்படின்னா நோ ப்ராப்ளம் அப்படியும் சொல்லலாம். ஆப் கிதர் ஹோ, ஆப் கஹா ஹோ ரெண்டுமே நீங்க எங்க இருக்கீங்கன்னு கேக்குறது தான். அடுத்தது ஆப் சுந்தர் ஹோ. ஆப்னா நீங்க, சுந்தர்னா அழகா, ஹோனா இருக்கீங்க. ஆப் சுந்தர் ஹோ, நீங்க அழகா இருக்கீங்க. ஆப் சுந்தர் ஹோ. இத ஒரு ஆணை பார்த்து சொல்லணுமா இல்ல பெண்ணை பார்த்து சொல்லணுமா? இந்த சென்டென்ஸ ஏதாவது மாறுமா அப்படின்னு கேட்டா எந்த ஜெண்டருக்கும் இது மாறாது. நீங்க ஆணை பார்த்து சொன்னாலும் ஆப் சுந்தர் ஹோன்றதை யூஸ் பண்ணிக்கலாம், பெண்ணை பார்த்து சொன்னாலும் ஆப் சுந்தர் ஹோ அப்படிங்கிறத யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு இன்னொரு ஆப்ஷன் சொல்லணும்னா ஆப் கூப்சூரத் ஹோன்னு சொல்லுவாங்க. ஆப் கூப்சூரத் ஹோ அப்படின்னா நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு சொல்றதுதான் ஆப் கூப்சூரத் ஹோ.
ஆப்னா நீங்க, கூப்சூரத்னா அழகா, ஹோனா இருக்கீங்க. அடுத்த சென்டென்ஸ் ஆப் கர் பே ஹோ. ஆப்னா நீங்க, கர்னா வீடு, கர் பே அப்படின்னா வீட்ல, ஹோ அப்படின்னா இருக்கீங்க. ஆப் கர் பே ஹோ, நீங்க வீட்ல இருக்கீங்க. ஆப் கர் பே ஹோ. ஓகே, இப்ப அவங்க சொன்ன அடுத்த சென்டென்ஸ்க்கு போலாம். அந்த வீடியோல இருந்த அடுத்த சென்டென்ஸ் ஆஷிர்வாத் தே கே ஜானா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆஷிர்வாத் தே கே ஜானா. ஆஷிர்வாத் அப்படின்னா நம்மளாலே கெஸ் பண்ணிக்க முடியும், ஆசிர்வாதம். ஆசிர்வாதம் அங்க ஆஷிர்வாத்னு சொல்றாங்க. தே அப்படின்னா கொடுப்பது, தே அப்படின்றது கொடுப்பது. தே கே அப்படிங்கிறது தேக்குன்னு நினைச்சுக்க வேண்டாம், தேக்குன்னா பாக்குறது, அது வித்தியாசம். இது தே கே ஜானா, மூணு வார்த்தைகள். தே கே ஜானா, தேங்கிறது கொடுப்பது. இந்த கேவை எதுக்கு யூஸ் பண்றோம்னு கேட்டீங்கன்னா, அடுத்த ஒரு செயல் இருக்கு, நான் இதை வந்து தொடர்ச்சி, இன்னொரு தொடர்ச்சி இருக்குன்னு காமிக்கணும். அப்ப நான் ஏதாவது ஒரு வார்த்தையை அந்த இடத்துல போடணும் அப்படின்னு நினைக்கும் போது கேவை நம்ம போடுவோம். தே கே அப்படிங்கிறது கொடுத்துட்டு, கொடுத்துட்டு அப்படிங்கிறது கண்டிப்பா ஒரு வாக்கியத்தோட முடிவா இருக்காது. இதுக்கு அடுத்து ஏதோ ஒரு செயல் இருக்கு போல அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக அந்த கேவை போடுறாங்க. தே கே ஜானா, ஜானா அப்படிங்கிறது போகவும், ஆசீர்வாதம் கொடுத்துட்டு போகவும். இப்போ நம்ம முன்னாடி வீடியோஸ்லாம் ஜாவோன்னு ஒரு வார்த்தை படிச்சிருப்போம், ஜாயியேன்னு ஒரு வார்த்தை படிச்சிருப்போம். இங்க என்ன புதுசா ஜானான்னு இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். என்ன டிஃபரன்ஸ் நான் சொல்றேன். ஜாவோ அப்படிங்கிறது போ, ஜாயியே அப்படின்னா போங்க, ஜானா அப்படிங்கிறது ரெண்டுமே கிடையாது, போகவும். இதுவும் மரியாதையா சொல்ற ஒரு பேட்டர்ன் தான். தேகே ஜானா அப்படின்னா கொடுத்துட்டு போகவும். ஆசிர்வாத் தேகே ஜானா, ஆசீர்வாதம் கொடுத்து விட்டு போகவும். இதுதான் அர்த்தம். ஸோ உங்களுக்கு ஜானாங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதே மாதிரி அவங்க சொன்ன அடுத்த சென்டென்ஸ் ஆப் சப் கானா காக்கே ஜானா. ஆப் நீங்க, சப் எல்லாரும், ஆப் சப்னா நீங்க எல்லாரும், கானா கானாங்கிறது சாப்பாடு, கா அப்படிங்கிற வார்த்தை சாப்பிடுவது, கா அப்படிங்கிறது சாப்பிடுவது அப்படிங்கிற செயலை குறிக்கிற வார்த்தை. கா கே அப்படிங்கிறது அடுத்து ஏதோ வருது போல அப்படின்னு நம்ம தொடர்ச்சியை காமிக்கிறதுக்காக சாப்பிட்டுட்டு அப்படின்னு சொல்றோம், கா கே. அப்புறம் ஜானாவை சொல்றாங்க. ஜானா அப்படிங்கிறது போகவும். ஆப் சப் கானா காக்கே ஜானா, நீங்க எல்லாரும் சாப்பாடு சாப்பிட்டுட்டு போகவும். ஆப் சப் கானா காக்கே ஜானா. அடுத்தது ஆப் காம் கர்கே ஜானா. இது அந்த வீடியோல இருந்த ஒரு சென்டென்ஸ் கிடையாது. அதே பேட்டர்ன்ல இன்னும் கொஞ்சம் சென்டென்ஸ் நம்ம சொல்லி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக இதை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். ஆப் காம் கர்கே ஜானா அப்படின்னா நீங்க வேலை செஞ்சுட்டு போகவும் அப்படின்னு அர்த்தம். இது நீங்க ஜென்ரலா ஆஃபீஸ்ல, வீட்ல யார்ட்டையாவது சொல்லணும்னா கூட இந்த சென்டென்ஸை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
நீங்க வேலை செஞ்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லாம நீங்க வேலை செஞ்சுட்டு போகவும் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கணும்னா ஆப் காம் கர்கே ஜானா அப்படின்னு சொல்லலாம். நம்ம வந்து ஜென்ரலா தமிழ்ல போகவும் வரவும் அப்படிங்கறத சொல்லிக்க மாட்டோம். ஆனா மரியாதையா சொல்றதுக்கான ஒரு பேட்டர்ன் தான் இந்த ஜானா. ஆப் காம் கர்கே ஜானா, நீங்க வேலை செஞ்சுட்டு போங்க. தும் பட்கே சோனா, தும் பட்கே சோனா. தும்னா நீ, ஆப்னா நீங்க, தும்னா நீ, படுன்றது படிப்பது அப்படிங்கிற செயல், படுக்கே படிச்சுட்டு, படித்து விட்டு, சோனா தூங்கவும். தும் படுக்கே சோனா, நீ படித்து விட்டு தூங்கவும். அதே மாதிரி தும் படுக்கே டிவி தேக்னா, தும் நீ, படுக்கே படிச்சுட்டு, டிவி தேக்னா டிவி பாரு. தும் படுக்கே டிவி தேக்னா. இன்னொரு சென்டென்ஸ் பாருங்க. ஆப் கர் ஆகே ஜானா. ஆப் நீங்க, கர் வீட்டுக்கு, ஆகே வந்துட்டு, ஜானா போங்க. ஆப் கர் ஆகே ஜானா, நீங்க வீட்டுக்கு வந்துட்டு போகவும், வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்றோம். ஆப் சோச் கே போல்னா, ஆப் சோச் கே போல்னா. ஆப் அப்படிங்கிறது நீங்க, சோச் கே அப்படிங்கிறது யோசிச்சுட்டு, போல்னா அப்படிங்கிறது சொல்லுங்க இல்ல பேசுங்க. ரெண்டுத்துக்குமே போல் அப்படிங்கிற வார்த்தை வரும். ஆப் சோச் கே போல்னா அப்படிங்கிறது நீங்க யோசிச்சுட்டு சொல்லுங்க, நீங்க யோசிச்சுட்டு பேசுங்க அப்படின்னு மாறிடுச்சு. ஃபைனலா அந்த வீடியோல சொன்ன ஒரு வார்த்தை, நீங்க ஆசீர்வாதம் கொடுத்துட்டு போங்க, சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் பஸ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ பஸ் உடைய அர்த்தம் போதும். நீங்க ஆசீர்வாதம் கொடுத்துட்டு போங்க, சாப்பிட்டுட்டு போங்க, போதும். அந்த போதுங்கிறது தான் பஸ். நம்மளுமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். எங்க நம்ம போதும்னு சொல்லணும்னு நினைக்கிறோமோ அங்கெல்லாம் பஸ் சொல்லலாம். இப்போ இன்னொரு முறை அந்த வீடியோவை பார்க்க போறோம். உங்களுக்கு தெளிவா புரியுதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க.
आप सब परिवार हो और आप आए हो, आशीर्वाद दे के जाना, आप सब खाना खा के जाना, बस। Thank you very very.
இந்த மாதிரி படிச்சது மூலமா ஈஸியா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் சில வார்த்தைகளும் உங்களுக்கு ஈஸியா மைண்ட்ல நின்றுருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நம்மளோட சேனலை தெரியப்படுத்துங்க. நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்க. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.